பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம். இன்றைக்கு ஆராதனையினால், கர்த்தருடைய மகிமையினால் சபையாக கூடி வந்து கர்த்தரை மகிமைப்படுத்துகிற நாள். இன்றைக்கு நீங்கள் உங்கள் வீட்டாரும் உங்களுடைய குடும்பத்தாரும் உங்களைப் போலவே ரட்சிக்கப்பட்டு சபையாக கூடி வந்து உங்களோடு கூட விடுதலையோடு கர்த்தரை ஆராதிக்க வேண்டும் என்று வாஞ்சிக்கிறீர்கள். அதற்காக நீங்கள் ஜெபித்து கொண்டும் இருக்கிறீர்கள். இந்த நாளில் கர்த்தர் தம்முடைய வசனத்தை அனுப்பி அந்த விசுவாசத்தை உங்களுக்குள்ளாக அவர் பலப்படுத்த விரும்புகிறார். யாத்திராகமம் 10வது அதிகாரம் 9வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அதற்கு மோசே, எங்கள் இளைஞரோடும் எங்கள் முதியோரோடும் எங்கள் குமாரரோடும் எங்கள் குமாரத்திகளோடும் எங்கள் ஆடுகளையும் எங்கள் மாடுகளையும் கூட்டிக் கொண்டு போவோம், நாங்கள் கர்த்தருக்கு பண்டிகை கொண்டாட வேண்டும் என்றான். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து மீட்கும்படிக்காக தேவன் மோசேவை அனுப்பியிருந்தார். மோசே பார்வோனிடத்தில் சென்று, நாங்கள் வனாந்தரத்தில் போய் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னபொழுது அவன் இருதயம் கடினப்பட்டு அவர்களை விடுதலை பண்ணவில்லை. அப்பொழுது அந்த தேசத்தில் கர்த்தர் 10 வாதைகளை செய்து தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணினார். 8வது வாதையாக வெட்டி கிளிகளை அனுப்பி தேசத்தை அதனால மூடினார். அப்போதான் இந்த பார்வோனுடைய இருதயம் கொஞ்சம் அந்த கடினத்திலிருந்து அவன் இறங்கி வந்து மோசேயையும் ஆரோனையும் அழைப்பித்து, சரி நீங்கள் போய் வனாந்தரத்தில் உங்கள் தேவனாகிய கர்த்தரை ஆராதியுங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் யாரெல்லாம் நீங்கள் அழைத்து கொண்டு போகிறீங்க என்று சொல்லி கேட்டபொழுதுதான் மோசே இந்த வார்த்தையை அவர் சொல்லுகிறார். உடனே மறுபடியும் அவருடைய இருதயம் கடினப்பட்டு, அதேபடி நான் உங்களுடைய பிள்ளைகளை அனுப்பிடுவேன், புருஷர்கள் நீங்க மாத்திரம் வேணா போய் ஆராதிங்கன்னு சொல்லி யாரையும் அவன் அனுப்பவில்லை. பிற்பாடு 9வது வாதை, 10வது வாதையும் கர்த்தர் அங்கே நடப்பிக்கிறார். எகிப்தியருடைய தலைச்சன்கள் எல்லாரையும் அன்று இரவு அவர் சங்கரித்தார். பஸ்கா ஆட்டுக்குட்டியுடைய ரத்தத்தினால தம்முடைய ஜனங்கள் இஸ்ரவேல் ஜனங்களை அவர் பாதுகாத்து கொண்டார். அன்று இரவு பார்வோனுடைய இருதயத்தின் கடினம் உடைக்கப்பட்டு மறுபடியும் மோசேவை அழைப்பித்து, நீங்கள் உங்களுடைய குடும்பம், உங்களுடைய வீட்டார், உங்களுடைய ஆடு மாடு எல்லாரும் நீங்கள் புறப்பட்டு போய் வனாந்தரத்தில் கர்த்தரை ஆராதிங்க, என்னையும் போகும்பொழுது ஆசீர்வதிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்கிறான். இதே தான் கர்த்தர் நம்முடைய வீடுகளிலேயும் அவர் செய்கிறார். கல்வாரி சிலுவையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பார்வோனுக்கு அடையாளமாக இருந்த அந்த சாத்தானை வெற்றி சிறந்து அவனுடைய அதிகாரங்கள் வல்லமைகள் எல்லாவற்றையும் உரிந்து கொண்டார். அவருடைய வெளியேறப்பட்ட இரத்தத்தினால தான் இன்றைக்கு நீங்களும் நானும் மீட்கப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துடைய அதே வல்லமையான இரத்தத்தினால தான் இன்றைக்கு ரட்சிக்கப்படாத உங்களுடைய வீட்டாரை அவர் விடுதலை பண்ணுகிறார்.
ரட்சிக்கப்பட்டும் தடைப்பட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய வீட்டாரை அதே இரத்தத்தினால தான் அவர் விடுதலை பண்ணுகிறார். இன்றைக்கு சாத்தான் அநேகரை ஞாயிற்றுக்கிழமை வேலையின் மூலியமாக கர்த்தரை ஆராதிக்க முடியாமல் தடை பண்ணி போட்டு விடுகிறான். அநேகருக்குள்ளாக அவிசுவாசத்தை, அவநம்பிக்கையை கொடுத்து இருதயத்தில் இருளடைய செய்து கர்த்தரை அசட்டை பண்ணி விட்டு விடுகிறான். அவருடைய மகிமையின் சுவிசேஷத்தை காண முடியாதபடிக்கு மனக்கண்களை அவன் குருடாக்கி போட்டு விடுகிறான். பாரம்பரிய பக்தியினால, விக்கிரக ஆராதனையினால வஞ்சித்து மெய்தேவனாகிய கர்த்தரை ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்க முடியாதபடிக்கு அவர்களை தடைபடுத்தி வைத்திருக்கிறான். இன்னும் பலர் உலக கவலைகளினால, சிற்றின்பங்களினால, ஐஸ்வர்யத்தின் மயக்கத்தினால தேவனை அசட்டை பண்ணி அவரை தேட முடியாதபடிக்கு தடைபடுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்காக நீங்கள் கருத்தோடு ஜெபித்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய வீட்டாருக்காக நீங்கள் உத்தரவாதம் படுத்தி அநேக நாட்களாக ஜெபித்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு கர்த்தர் இந்த வசனத்தின் மூலியமாக நம்மை பலப்படுத்துகிறார். அன்றைக்கு எகிப்தில் 10 வாதைகளை செய்து பார்வோனுடைய இருதய கடினத்தை உடைத்து போட்டு தம்முடைய ஜனத்தை தம்மை ஆராதிக்கும்படிக்காக மீட்டு கொண்டு வந்த கர்த்தர் இன்றைக்கு நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய வீட்டார், உங்களுடைய உறவினர்கள், நீங்க அன்பு செய்கிறவர்களையும் நிச்சயமாக விடுதலையாக்கி அவர்களை இரட்சிப்புக்குள்ளாக வழி நடத்தி உங்களோடு கூட அவர்களையும் கர்த்தரை ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கும்படிக்காக கிருபை செய்வார். நான் அந்த விசுவாசத்துல உறுதியாக இருக்கும்படிக்காக கர்த்தர் நம்மோடு கூட பேசி கொண்டு இருக்கிறார். அவர்களுக்காக ஜெபிக்கிற அந்த ஜெபத்துல நிலைத்திருந்து தேவன் அவர்களை சந்திக்க வேண்டும். தேவன் அவர்களுடைய தடைகளை எல்லாம் மாற்றி அவர்களை உங்களோடு கூட ஆராதிக்க பண்ண வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறதுல தொடர்ச்சியாக நிலைத்திருக்கும்படிக்காக அவர் சொல்லுகிறார். மாத்திரமல்லாம அவரை ஆராதிக்க செல்லுகிற நீங்கள் அந்த சபை கூடி வருதலை விட்டு விடாம உங்களுடைய வீட்டாருக்கு முன்பாக நீங்க கர்த்தரை முதலாவது இடத்துல வைக்கிறீங்க, கர்த்தருக்கு தான் நீங்கள் முக்கியமான இடத்தை நீங்கள் கொடுக்கிறீர்கள் அப்படி என்கிறத சாட்சியாக வெளிப்படுத்தும்படிக்காக கர்த்தர் சொல்லுகிறார். சபைக்கு போய் கர்த்தரை ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிச்சுட்டு வருகிற நான், அவருடைய வேத வார்த்தையை வாசித்து தியானிக்கிற நான் வீட்டில் சாட்சியாக வாழும்படிக்காக என்னை நான் அர்ப்பணித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளில் நம்மோடு கூட பேசுகிறார். நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, பாவ அடிமைத்தனத்தில் பார்வோனுக்கு எகிப்தில் அடிமைப்பட்டிருந்த எங்களை பஸ்கா ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்துடைய வெளியேறப்பட்ட இரத்தத்தினால மீட்டு எடுத்தவர், ஏற்ற காலத்தில் எங்களை சந்தித்து எங்களுக்கு ரட்சிப்பை கொடுத்தவர், இந்த நாளில் எங்களுடைய வீட்டார், எங்களுடைய குடும்பத்தார், எங்களுடைய இனத்தார், அவர்களுக்காக நாங்கள் உத்தரவாதப்படுத்தி திறப்பில் நின்று நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இயேசு கிறிஸ்துடைய வெளியேற பெற்ற இரத்தத்தை அவருடைய இருதயத்தில் நாங்கள் தெளிக்கிறோம். அங்கே இருக்கக்கூடிய இருள்கள் இயேசுவின் நாமத்தினால விலகுவதாக, சாத்தான் குருடாக்கி போட்டிருக்கிற மனக்கண்கள் திறக்கப்படுவதாக, சுவிசேஷத்தின் மகிமையான ஒளி அவருடைய இருதயத்தில் பிரகாசிக்கும்படிக்காக நீர் செய்வீராக.
அவர்களை கட்டி வைத்திருக்கக்கூடிய பாரம்பரிய கட்டுகள், விக்கிரக கட்டுகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அறுக்கப்பட்டு போகுவதாக. ஆண்டவரே, இந்த உலக கவலைகள், ஐஸ்வர்யத்தின் மயக்கங்கள், சிற்றின்பங்களினால கர்த்தரை அசட்டை பண்ணி அவரை தேட முடியாமல் இருக்கிற பிள்ளைகளை அவர்கள் இருக்கிற சூழ்நிலைகளில் கர்த்தர் நீர் சந்திப்பீராக. அவர்களுக்கு கர்த்தர் நீர் உணர்த்துவிப்பீராக. ரட்சிக்கப்பட்டு வேலையினால் தடைப்பட்டு இருக்கிறவர்களுக்கு அந்த தடைகளை கர்த்தர் நீர் மாற்றுவீராக. தூரத்தினால அல்லது சரீர பலவீனத்தினால அல்லது பல காரணங்களினால ரட்சிக்கப்பட்டும் தடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த ஜனங்களுக்கு உம்முடைய கிருபையை நீர் வெளிப்படுத்துவீராக. அவர்களுடைய தடைகளையெல்லாம் மாற்றி உம்மை ஆராதிக்க உம்முடைய ஆராதனையில கொண்டு வந்து நீர் சேர்ப்பீராக. விசுவாசத்தில் பலவீனப்பட்டு பின்மாற்றத்தில் இருக்கிறவர்கள் அந்த பின்மாற்றத்தின் கிரியைகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் நாங்கள் அழித்து போடுகிறோம். கர்த்தாவே, மறுபடியும் நீர் கட்டி எழுப்புவீராக. மறுபடியும் உம்முடைய கிருபையை பாராட்டுவீராக. தகப்பனுடைய வீட்டில் வந்து உம்மை கொண்டாடும்படிக்கு நீர் செய்வீராக. இரக்கம் பாராட்டுவீராக. எங்களையும் நாங்கள் அர்ப்பணித்துக் கொள்கிறோம் கர்த்தாவே. உம்மை ஆராதிக்கிறதுல, உம்மையே முதலிடத்துல முக்கியமான இடத்துல வைக்கிறதுல எங்களை நாங்கள் அர்ப்பணித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து சோர்ந்து போகாமல் ஜெபிக்க எங்களை நாங்கள் அர்ப்பணித்துக் கொள்கிறோம். சாட்சியாக நடக்க எங்களுக்கு நீர் கிருபை தருவீராக. இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினால் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் ஜீவனும் வல்லமையும் உள்ள நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.